நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் எப்படி பண்ணிருக்கோம் இந்த வீடியோவில் எஸ்பிஐ வங்கியில் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு சற்று முன் வெளியான மூன்று முக்கிய தகவல் என்ன வகையான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது இதன் மூலமாக எஸ்பிஐ வங்கி கணக்கு வைத்திருக்கும் எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு ஏதேனும் கூடுதல் சலுகை செலவு வழங்குவது பற்றிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா ஏதேனும் புதிய நடைமுறை விதிமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா என்ன வகையான வழிமுறைகள் உள்ளது என்பது பற்றி முழு விவரங்களும் பார்க்கலாம் வீடியோக்குள்ள போக முடியாது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனின் ப்ரேஷ் பண்ணுங்க அப்போ தான் நம்ம அந்த அப்படி கூடிய எல்லா விடியும் டேரக்டாக கிடைக்கும் அரசு அலுவலகங்களில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது அந்த வகையில் தற்போது அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வங்கியில் கிடைக்கக்கூடிய சலுகைகள் என்ன இதற்கான வழிமுறைகள் என்ன என்பதைப் பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டியதும் அவசியம் நாம் அனைவரும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா எஸ்பிஐ வங்கியில் சம்பளம் மற்றும் பென்ஷன் கணக்கை சேவிங்ஸ் பேங்க் என்ற முறையிலேயே தொடர்ந்து வருகின்றோம் ஆனால் அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்கள் என்றால் ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ் என்ற முறைக்கு நமது கணக்கை மாற்ற வேண்டும் அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ் எஸ்ஜிஎஸ்பி என்ற முறையில் நமது கணக்கை மாற்றியமைக்க வேண்டும் சேவிங்ஸ் பேங்க் என்ற முறை அனைவருக்குமான பொதுவான கணக்கு முறை எஸ்ஜிஎஸ்பி என்ற முறை அரசு ஊழியர்களுக்கு மற்றும் பென்ஷனர்களுக்கு மட்டுமே உடையது இம்முறையை எந்த வங்கி மேலாளரும் நம்மிடம் கூறுவதில்லை ஏனெனில் இம்முறையில் பல்வேறு சலுகைகள் அரசு அலுவலர்களுக்கு உண்டு முதலாவதாக எத்தனை முறை வேண்டுமானாலும் எந்த எந்தவித பண இழப்பும் இன்றி ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி பணம் எடுத்துக்கொள்ளலாம் எந்தவித சர்வீஸ் சார்ஜும் இதற்கு எடுக்கப்படுவதில்லை ஸ்டேட் பேங்க் ஏடிஎம்மில் மட்டுமல்ல எந்த ஏடிஎம்மில் வேண்டுமானாலும் நாம் எத்தனை முறை வேண்டுமானாலும் பணம் எடுத்துக்கொள்ளலாம் அதற்கு சர்வீஸ் சார்ஜ் கொடு இல்லை அடுத்து ஜீரோ பேலன்ஸ் முறை தொடர்ந்து கொள்ளலாம் அடுத்ததாக தனிநபர் கடன் கடன் கார் கடன் கல்வி கடன் ஆகிய லோன்களுக்கு இம்முறை அக்கௌண்ட் உள்ளவர்கள் மற்றவர்களை காட்டிலும் ஐம்பது சதவீதம் மட்டுமே ப்ராசஸிங் ஃபீஸ் கொடுக்க வேண்டும் எஸ்பி அக்கவுண்ட் உள்ளவர்களுக்கு பர்சனல் லோன் சர்வீஸ் சார்ஜ் பத்தாயிரம் என்றால் எஸ்ஜிஎஸ்பி அக்கவுண்ட் உள்ளவர்களுக்கு ஐயாயிரம் மட்டுமே அடுத்ததாக ஃப்ரீ இன்சூரன்ஸ் இருபது லட்சம் வரை இந்த அக்கவுண்ட் உள்ளவர்களுக்கு உண்டு இன்னும் பல்வேறு சலுகைகள் இந்த அக்கௌண்டிற்கு உண்டு எனவே அனைத்து ஆசிரியர்களும் அனைத்து அரசு ஊழியர்களும் ஓய்வூதியர்களும் உங்கள் வங்கிக்கு சென்று உங்கள் கணக்கை எஸ்ஜிஎஸ்பி மாற்றிக்கொள்ளலாம் இம்முறையில் மாற்றுவதற்கு நாம் வங்கிக்கு கொண்டு கொண்டு செல்ல வேண்டியவை கவரிங் லெட்டர் பேங்க் புக் ஜெராக்ஸ் ஆதார் அட்டை நகல் பான் கார்டு நகல் ஆன்லைன் பே ஸ்லிப்ஸ் இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நேரடியாக வந்து வங்கிக்கு சென்று வங்கி மாலா மேலாளரிடம் இந்த எஸ்ஜிஎஸ்பி அக்கவுண்ட் பற்றி தெளிவாக தெரிந்து கொண்டு அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ் என்ற முறையை பற்றி முழுவதுமாக தெரிந்து கொண்டு அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதார்கள் இந்த கணக்கை எவ்வாறு மாற்றலாம் இதன் மாற்றுவதன் மூலமாக கூடுதல் நன்மைகள் என்ன என்பது சலுகைகளை முழுமையாக வங்கிக்கு நேரடியாக சென்று தெரிந்து கொண்டு அதன் பின்னர் இந்த சலுகையை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேணும் இது சார்ந்த கூடுதல் வரங்களை விட கமெண்ட் செக்ஷன் பேருங்க அது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் பெல்பட்டையும் பிரெஷ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூட எல்லா வீடியோ உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்